Good afternoon எல்லாருக்கும். இந்த கொஸ்டின் கேட்கலாமான்னு தெரியல.
தாராளம் கேட்கலாம், எந்த கேள்வினாலும் கேட்கலாம்.
ஆஹ் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. எனக்கு ஹிந்து ஃப்ரெண்ட்ஸை விட ஜாஸ்தி முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகம். சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஒர்க் போன ஸ்பேஸ்ல இருந்து எல்லாமே. ஆஹ் என்ன டவுட்னா, நான் குரான் பத்தி ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு, நிறையவே தெரிஞ்சிருக்கு. பகவத்கீதா பத்தி கூட தெரியாது. அதுல ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணிருக்காங்க, gents are allowed to marry four persons. அவங்க இருக்கும் போதே வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது உங்களோட நீங்க ஃபாலோ பண்ற சம் விஷஸ். எனக்கு என்ன டவுட்னா, ஏன் அது ஃபீமேல்ஸும் ஆர் அலௌட், பட் வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவோ இல்ல அவங்களுக்கு செட் ஆகலனாலோ நீங்க தலாக் கொடுத்து பண்ணிக்கலாம். ஏன் அவங்க இருக்கும் போதே four persons are they allowed, நம்ம ஏன் வந்துட்டு அந்த மாதிரி கிடையாது? இப்ப நம்ம சம் ரீசன்ஸ் இருக்கலாம், பட் ஏன் அது ஸ்பெசிபிக்கா குரான்ல மென்ஷன் பண்ணலையே அப்படிங்கறது என்னோட டவுட்.
ரொம்ப அருமையான கேள்வி. நான்கு திருமணங்களுக்கு முஸ்லிம் ஆண்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது குர்ஆன்ல. பெண்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் நான்கு திருமணங்கள் செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லையே ஏன் என்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வியும் ஒரு நியாயமான பெண் உரிமை என்ற அடிப்படையிலே, ஆணும் பெண்ணும் சமம் என்ற அடிப்படையிலே ரெண்டு பேருக்கும் சரியான அளவில் தான் அந்த சட்டம் இருக்கணும் என்ற அடிப்படையிலே சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இல்ல ரொம்ப விளங்கிறணும், நான்கு திருமணங்கள் முடிக்க வேண்டும் என்பது கடமை அல்ல. எல்லா ஆண்களும் நான்கு திருமணம் முடிக்கணுங்கிறது கடமை இல்லை. ஆனால் அப்படி நான்கு வரை உச்ச வரம்பு, நீங்கள் திருமணம் முடிப்பதாக இருந்தால் நான்கு திருமணம் வரைக்கும் நீங்கள் அதிகபட்சமாக ஒரே நேரத்தில் முடிக்கலாம். ஆனால் இதை வைத்துக் கொண்டு இன்னைக்கு வகுப்பாதி என்ன செய்யணும், முஸ்லீம்னாலே நாலு பொண்டாட்டி கட்டுறவன். இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ல நான் கேட்கிறேன், யாராவது நாலு மனைவி கட்டினவங்க யாராவது இருக்கீங்களா?
ரெண்டு கேளுங்களா?
மூணு, ரெண்டு,
ஒண்ணு வச்சுதான்.
ஒண்ணு வச்சுட்டே கஷ்டங்கிறேன். ரெண்டு கல்யாணம் நீங்க எங்கன்னா நீங்க கேளுங்க, உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு யாருமே ரெண்டாவது மேரேஜ் வந்து ரொம்ப ரேரா தான் பண்றோம். ஆனா என்னன்னா இது ஒரு அனுமதி தான். என்ன அனுமதி என்று சொன்னால், அந்த காலத்துல வரைமுறை இல்லாமல், அந்த காலத்துல சவுதி அரேபியா மட்டும் இல்ல, அரேபியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதுமே இந்த இது இருந்து பல பெண்கள், நீங்கள் மகாபாரதத்தை எடுத்து பார்த்துக்கலாம், அறுபத்தி மூன்று எல்லா இடங்கள்லையும் கணக்கில்லாமல் திருமணம் முடித்துக் கொண்டது, அதை ஒரு வரைமுறைக்கு கொண்டு வந்தது. நான்கு தான் உங்களுக்கு அதிகபட்ச லிமிடேஷன். இந்த நான்கும் எதற்காக என்று சொன்னால், போர்க்காலங்கள் நடக்கும், போர் நடந்த பிறகு ஆண்கள் போர்ல கொல்லப்பட்டு விட்டால் அந்த பெண்கள் எல்லாம் அடிமைகளாக கொண்டு வந்து விடுவாங்க. அப்ப இஸ்லாம் அடிமையை ஒழிப்பதற்காக அவங்களை அடிமைகளாக வைத்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் அவர்களை மனைவியாக வைத்துக் கொண்டு அவர்களுடைய உரிமையை வழங்குங்கள் என்று சொல்வதற்காக இப்படியான ஒரு சலுகையை சட்டமாக வைத்திருக்கிறது. இது வந்து விதிமுறை தான் தவிர, இப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நாலு கல்யாணம் முன்னைக்கும் பண்ணிக்கலாம், ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனையை விதிக்கிறது இஸ்லாம். எல்லாவற்றுக்கும் ஒரு நிபந்தனை விதிக்கிறது. அந்த நிபந்தனை தான் இஸ்லாத்தினுடைய நீதியினுடைய தேட்டமா இருக்கும். என்ன நிபந்தனை என்று சொன்னால், நான்கு மனைவியையும் சரிசமமாக நடத்த முடியுமானால், ரெண்டு மனைவி கட்டுறனா ரெண்டு மனைவிக்கும் சரிசமமாக நடக்க முடியுமானால் மட்டும்தான் நீ ரெண்டு மனைவி கட்டணும். இதை நபிகள் நாயகம் வந்து பலதார மணம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய மனைவியர் சொல்வார்கள், நபிகளாரை போல நீதம் செறிந்தவர்கள் எங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் முறை வைத்து அவர்கள் இந்த நாளில் இந்த மனைவி என்று வருவார்கள், நீதமாக நடப்பார்கள். ஒரு மனைவிக்கு இவ்வளவு செலவு, இவ்வளவு மனைவிக்கு இந்த செலவு, ஒரு மனைவிக்கு இவ்வளவு நேரம், இன்னொரு மனைவிக்கு இவ்வளவு நேரமெல்லாம் கொடுக்கக்கூடாது. உங்களால சரியான முறையிலே நீதமாக நடக்க முடியுமா? இது பெரிய கண்டிஷன். இது இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா ரெண்டு மனைவி நீங்க கட்டிக்கலாம் என்று. சில பேருக்கு வந்து குழந்தை இன்மை இருக்கும். அப்ப குழந்தை வாரிசு வேணும்பாங்க. அப்ப மனைவியை வந்து நான் என்ன செய்யணும், எனக்கு வாரிசு வேணும்னா ஒன்னும் மண்ணெண்ணெய் ஊத்தி கொண்டுட்டு அவர் ஸ்டவ் அடிச்சு போச்சுன்னு அவரை சாவடிச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணணும். இஸ்லாம் சொல்ல அப்படிலாம் பண்ணாதப்ப அவள்கிட்ட கேட்டு அவளையும் வச்சுக்க, உனக்கு இன்னொரு மனைவியும் வச்சுக்கிட்டு நீ நல்லபடியா குடும்பப்படு என்று சொல்ல அடிப்படையிலே தான் கணவனை வந்து மனைவி வந்து நோய்வாய்ப்பட்டிருப்பா, அவளை வந்து விட்டுறாதப்பா, அவளையும் வச்சு கவனிச்சுக்க, உனக்கு தேவைக்கு இன்னொரு மனைவி வச்சுக்கலாம் என்ற அடிப்படையில். இது ஆண்களுடைய இயல்பு. இப்படி இல்லைன்னா என்னன்னா சட்டப்பூர்வமான அனுமதி இல்லைன்னா என்ன ஆகும்னா நிறைய சின்ன வீடு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இஸ்லாத்துல சின்ன வீடு கிடையாது. இரண்டாம் தரமாக நீங்கள் இந்த வெளிப்படையாகவே அந்த திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்ற அனுமதி. இதுதான் இந்த பலதார மணத்திற்கான ஒரு எளிமையான விளக்கம். ஆனால் எனக்கு வந்து ரெண்டு மனைவி இருக்காங்க, எனக்கு நான்கு குழந்தை இருக்கு. மூத்த மனைவிக்கு பிறந்து ரெண்டாம் மனைவிக்குன்னு சொல்லி என்ன அதுக்கு வாப்பா யாரு? நானும் வாப்பா. தந்தை யாரு தெரியும், அம்மா அம்மா யாரு, எந்த மகளுக்கு பிறந்து அதை பிரிஞ்சு. இப்போ ஒரு பெண் இருக்கா, ரெண்டு ஆண் இருக்காங்க. அந்த அம்மா குழந்தை பெற்றுருச்சு. யாருக்கு இந்த குழந்தை பெற்றது, யார் இதுக்கு தந்தை? இப்ப நீங்க கேட்கலாம், இதுல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம், இந்த இது எல்லாம். சட்டம் என்பது எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சரிய சட்டங்கள் எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்துல ஒரு ஆண் ஒரு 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 பெண் ரெண்டு ஆண்கள் வந்து ஒரு பெண்ணிட்ட மாறிட்டா என்ன ஆகும் என்று தெரியும் உங்களுக்கு. அவன் அந்த பெண்ணை என்ன பாடுபடுத்துவான், அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் பெண்ணுக்கு இந்த உரிமையை கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உனக்கு கணவன் வேண்டாம் என்று சொன்னால் அந்த கணவனை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய உரிமையை இஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கிறது. எனக்கு வேண்டாம் நீ என்று சொல்லிவிட்டு இன்னொரு கணவரை உங்களுடைய இத்தா காலம் முடிந்த பிறகு நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று. அதுதான் பெண்களுக்கான பாதுகாப்பாகவும் நடைமுறைக்கு சாத்தியமானதையும் தான் இஸ்லாம் சொல்கிறதே தவிர இதை பெண்களை கொடுமைப்படுத்த வேண்டும் என்பதல்ல. பெண்களுக்கு கூடுதலான பாதுகாப்பையும் கண்ணியத்தையும் தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு சூழ்நிலை கொண்டு வருகிறது என்பதையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பிராக்டிகலா யோசிச்சு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஆண் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எப்படி எல்லாம் அவங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க, அந்த பெண்ணை நிம்மதியா வாழ விடுவாங்களா என்பதை நீங்கள் சிந்தித்தாலே அந்த விடை உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று நான் நம்புகிறேன்.